எதிர்வரும் பாராளுமன்ற பொது தேர்தலில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாக கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து கொண்டு தமிழரசுக் கட்சியின் பேரில், தமிழரசுக் கட்சியின் சின்னத்தில் கடந்த காலத்தைப் போலவே மீண்டும் இணைந்து போட்டியிட முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை புன்முறுவலோடும் வினயத்தோடும் தாம் விடுப்பதாக தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதனுடைய பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினராக சமீப காலம் வரையில் இருந்தவர் சுமந்திரன் விடுத்திருக்கின்றார். புன்முறுவலோடு விடுக்கப்பட்டிருக்கும் இந்த கோரிக்கைக்கு புன்முறுவலோடு பதிலளிப்பதுதான் நியாயமானது. அந்த வகையில் நாங்கள் புன்முறுவலோடு எங்களுடைய பதிலை அளிக்க வேண்டியிருக்கிறது. எங்களுடைய பதில் என்று நான் கூறுகிற பொழுது, நாங்கள் 5 கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலே இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதில் அங்கம் வகிக்கும் எமது தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் இந்த பதிலை நாங்கள் வழங்குகிறோம். இருந்தும் இந்த அழைப்பு தொடர்பிலே உரிய தகுந்த முடிவினை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கூடி ஆராய்ந்து நிச்சயமாக வழங்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எம்மை பொறுத்தமட்டிலே அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை பொறுத்தமட்டில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்ற உணர்வின் அடிப்படையிலே அந்த இரண்டு மாவட்டங்களிலும் எந்தவிதமான தயக்கமுமின்றி அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளோடும் தமிழரசு கட்சி உட்பட இணைந்து கூட்டாக செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தமட்டிலும் இந்த விவகாரத்தில் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. பரிபூரணமான ஒத்துழைப்பை வழங்குவது என்கிற கருத்தே எமது கூட்டணியில் மேலோங்கி நிற்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். உரிய முறையில் தகுந்த ஏற்பாடுகளுடன் நாங்கள் கூட்டாக செயற்பட்டு திருகோணமலை மாவட்டத்திற்கான தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் அம்பாறை மாவட்டத்தில் சென்ற முறை பறிபோன தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் இந்த முறை உறுதிப்படுத்த முடியும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அதே வேளையில் தமிழர் தாயகத்தில் வடகிழக்கு மாகாணங்கள் இணைந்த தமிழ் ஈழத்தில் உள்ள ஏனைய மூன்று பெரிய மாவட்டங்களான மட்டக்களப்பு, வன்னி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களை பொறுத்தமட்டிலே தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்படுவதிலே கொள்கை ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் எங்களுக்கு பல மன விலக்குகள் இருக்கின்றன. எமது கட்சிக்கு மாத்திரமல்ல, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலும் இதே கருத்து தான் மேலோங்கி இருக்கின்றது. பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் தேசிய அபிலாஷைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் முன்னிறுத்துவது என்கிற ஆலோசனைகளை மேற்கொண்டிருந்த வேளையில் கடந்த ஜூன் மாதம் 9ஆம் திகதி யாழ்ப்பாண நகரில் தந்தை செல்வா நினைவரங்கத்திலே நடைபெற்ற ஓர் பொது கருத்தாடலில் கலந்து கொண்ட நண்பர் சுமந்திரன் ஒரு திட்டவட்டமான போர் அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். அதாவது தனது கட்சி இந்த விடயத்தில் முடிவெடுப்பதற்கு முன்னரே அவர் பொது வேட்பாளரை தோற்கடித்தே தீருவோம் என்கிற சபதத்தை அங்கு வெளியிட்டதோடு அதற்கான போர் பிரகடனத்தையும் செய்திருந்தது மக்கள் அனைவருக்கும் ஞாபகத்தில் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். பொது வேட்பாளரை தோற்கடிப்பதற்காக எத்தகைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன, எத்தகைய பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கு அப்பால் சிங்கள பேரினவாதத்தை முன்னிறுத்தி நின்ற ஒரு கட்சியின் வேட்பாளருக்கு பகிரங்கமாகவே தமிழரசுக் கட்சியில் உள்ள சுமந்திரன் அணியினரால் ஆதரவு தெரிவிக்கப்பட்டது மாத்திரமன்றி பிரசாரமும் மேற்கொள்ளப்பட்டது. இருந்தும் தமிழ் பொது வேட்பாளர் பல்வேறு தடைகளை தகர்த்தெறிந்து கணிசமான அளவு வாக்குகளை பெற்றது மாத்திரமல்ல, தமிழ் தேசியம் என்பது யாரும் நினைப்பது போலன்றி ஓர் உறுதியான கற்பாறையாக தொடர்ந்து நீடிக்கும், நிலைக்கும், தன்னுடைய இலட்சியத்தை வென்றெடுக்கும் வரையிலே என்பது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில்தான் இப்பொழுது பொது தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் தமிழரசுக் கட்சியின் சார்பிலே புன்முறுவலோடு இணைப்பிற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இணைவது எதற்காக, எந்த அடிப்படையில் என்ற கேள்வி எழுகிறது. தமிழ் தேசியத்தை சிங்கள பேரினவாதத்தோடு சமரசம் செய்து வைப்பதற்காகவா இந்த அழைப்பு, அல்லது இருக்கின்ற பதவிகள் கதிரைகள் பறிபோய்விடாமல் பாதுகாப்பதற்கா இந்த அழைப்பு, அல்லது கடந்த காலத்தைப் போல ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருப்பவர்களோடு திரைமறைவு பேச்சுகளை நடாத்தி சமரச அரசியலை முன்னெடுத்து அந்த அந்த பொறிமுறையின் ஊடாக தமிழ் தேசிய அபிலாஷைகள் சமரசம் செய்யப்படுவதற்கான ஓர் வேதனைக்குரிய அத்தியாயத்தை மீண்டும் எழுதுவதற்கா இந்த அழைப்பு என்ற கேள்விகளை நாங்கள் எழுப்ப வேண்டிய கட்டாயமான நிலையிலே இருக்கின்றோம். ஒற்றுமை அவசியமானது. ஆனால் ஒற்றுமை ஒரு திட்டவட்டமான குறிக்கோளோடு இருக்க வேண்டும். சொந்த சுயநலங்களுக்காக, சந்தர்ப்பவாத நோக்கங்களுக்காக, இன்னும் சொல்லப்போனால் பச்சையான குறுகிய அரசியலுக்காக ஒற்றுமை என்கிற உயர்வான லட்சியத்தை எவரும் உச்சரிக்கக்கூடாது. கடந்த காலத்திலும் இப்படியான விடயங்களை தமிழினம் சந்தித்திருக்கிறது. அந்த அனுபவம் தமிழ் மக்களுக்கு நிறையவே இருக்கின்றது. பல 10 வருடங்களாக இத்தகைய முயற்சிகளை 1956 தமிழினம் சந்தித்திருக்கிறது. அந்த ஒற்றுமையெல்லாம் காலப்போக்கிலே எந்த கதியை அடைந்தது என்பதும் வரலாற்றிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாங்கள் பேசுகிற இந்த ஒற்றுமை வலுவானதாக, கொள்கை ரீதியானதாக, குறிக்கோளுடன் கூடியதாக இருக்க வேண்டுமானால் நாங்கள் தமிழரசு கட்சியில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிற நண்பர் சுமந்திரன் தலைமையிலான குழுவினருடன் ஒரு பொழுதும் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்த முடியாது, ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் எமது தமிழ் தேசிய கட்சியின் உறுதியான நிலைப்பாடு. இது எந்த ஒரு தனிப்பட்ட காரணத்தையும் அடிப்படையாக கொண்டது அல்ல.
நண்பர் சுமந்திரனுடைய புன்முறுவலை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அதுவல்ல பிரச்சனை. எங்களுக்கு முன்னால் உள்ள ஒரே ஒரு கேள்வி, தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை முன்னெடுப்பதற்கு இப்பொழுது ஒரு பிரேரணையாக அல்லது ஒரு யோசனையாக அல்லது ஒரு அழைப்பாக முன்வைக்கப்பட்டிருக்கிற இந்த ஒற்றுமை எவ்வளவு தூரம் உதவ முடியும், எவ்வளவு தூரம் ஆரோக்கியமான அரசியல் நடவடிக்கையாக அமைய முடியும் என்பதுதான். முதலிலே தமிழரசு கட்சிக்குள்ளே ஒற்றுமைப்பட முடியாதவர்கள், சொந்த சுயநலங்களுக்காக இன்றைக்கு தனியொரு அணியினை நடாத்தி கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு ஒற்றுமைக்கான அழைப்பினை புன்முறுவலோடு விடுப்பது என்பது எங்களை பொறுத்தமட்டிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் ஏமாற்றுவதாகத்தான் இருக்க முடியும். தமிழரசு கட்சியில் உள்ள இலட்சியவாதிகள், கொள்கைவாதிகள் இன்னமும் தமிழரசு கட்சியின் அடிப்படை நோக்கத்தோடு இணைந்து செல்பவர்களோடு கைகோர்த்து நிற்பதிலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அத்தகைய ஒரு ஒற்றுமையை இன்றைய சூழ்நிலையிலே அடுத்து வரும் சில தினங்களுக்குள்ளே நாங்கள் ஏற்படுத்த முடியுமா என்பது பாரதூரமான ஒரு கேள்வி. ஏனெனில் தமிழரசு கட்சி என்ற அந்த அமைப்பின் வரையறை குறுக்கே நிற்கிறது. இந்த பின்னணியிலே நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம், எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை எமது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த விடயத்திலே ஒரு முடிவினை எடுப்பதற்கான கூட்டத்தினை நடாத்தும் என்றும், அதில் இந்த கருத்துக்களை தமிழ் தேசிய கட்சி உறுதியாக முன்வைக்கும் என்றும் நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் எமது தமிழ் தேசிய கட்சியை பொறுத்தமட்டிலே தமிழரசு கட்சியில் உள்ள சந்தர்ப்பவாத சுயநல சிங்கள பேரினவாதத்தின் முகவர்களோடு ஒட்டுமிருக்க முடியாது, உறவும் இருக்க முடியாது.